பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான்போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குரவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. சூட்சம சடம் இம்மட்டும் சொல்லினோம் இப்பால் ஸ்தூலமாக்கும் ஆரோபம் தானும் அடைவினில் மொழி கேளாய். தாக்கும் இவ்வுயிருக்கு தூள தனுவும் போகமும் உண்டாக காக்கும் அவ்வீசன் பஞ்சீகரணங்கள் செய்தானே. சூட்சம சடம் இம்மட்டும் சொல்லினோம் இப்பால் ஸ்தூலமாக்கும் ஆரோபம் தானும் அடைவினில் மொழி கேளாய். தாக்கும் இவ்வுயிருக்கு தூள தனுவும் போகமும் உண்டாக காக்கும் அவ்வீசன் பஞ்சீகரணங்கள் செய்தானே. விஷயங்கள், உணர்வற்ற விஷயங்களுக்கு பேர் தான் ஜடம்னு சொல்றோம். ஏன் இங்க வந்து சூட்சம சரீரத்தை ஜடம்னு சொல்றாருன்னா, காரண சரீரமா இருக்கட்டும் சூட்சம சரீரமா இருக்கட்டும், அதுக்கு ஆதாரமா இருக்கிறதுக்கு மட்டும்தான் உணர்வு இருக்கிறது. ஆத்மாவுக்கு மட்டும்தான் அது உண்மையான உணர்வு இருக்கு. அது இருக்கிறதுனாலதான் அனைத்தும் இயங்குகிறது. அது இல்லாட்டினா இயங்காது. இப்ப நம்ம சரீரம் இருக்குது, இந்த சரீரத்துல இருந்து ஆத்மா பிரிந்து விட்டது என்றால், அதாவது நம்ம வந்து ரியலைசேஷன் ஆயிட்டோம்னா இந்த சரீரம் ஜடமாக போய்விடுகிறது. இந்த மொத்த பிரபஞ்சத்துக்குமே நம்ம வீட்டுல இப்ப வந்து கரண்ட் இல்லை. இப்ப இங்க இப்ப கரண்ட் இருந்தாதான் ஃபேனு, லைட்டு, மிக்சி எல்லாமே ஓட்ட முடியும். கரண்ட்டுன்னு ஒண்ணு இல்லாட்டினா எல்லா பொருளும் இருந்தா அதனுடைய பலன் இல்லாதது போல இந்த மொத்த பிரபஞ்சமும் நாமும் நம்ம உடலும் நமக்குள்ள இருக்கக்கூடிய சூட்சம சரீரம் எல்லாத்திற்கும் ஆதாரமாக இருப்பது இந்த ஆத்ம சைத்தன்ய சுரூபமே.
அதுதான் சைத்தன்யம், அதுதான் உண்மை. அதற்கு மேல் கற்பிக்கப்படுகின்ற அனைத்துமே ஜடம் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அனைத்தும் பொய்யான தோற்றங்கள், அதற்கு உண்மையான இருப்பு உணர்வு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இருந்து பின்பு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு தேச காலம் அதற்கு இருக்கின்றது. எதற்கெல்லாம் தேச காலம் இருக்கின்றதோ அவையெல்லாம் என்னது? பொய்யான விஷயங்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இங்க வந்து இது வரைக்கும் நான் ஆரோபம், சூட்சும சரீரத்துக்கான ஆரோபம் சொன்னப்பா, இதுக்கு மேல ஸ்தூல சரீரம் எப்படி உற்பத்தி ஆகிறது என்று நான் உனக்கு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறார். இந்த ஸ்தூல சரீரத்திலிருந்து என்ன, ஸ்தூலம் என்றால் பரு, சாலிட், அதாவது கிராஸ். நம்ம உடம்பு, நீங்க வச்சிருக்கக்கூடிய போனோ லேப்டாப்போ இதெல்லாம் என்னது? ஸ்தூலமான ஒரு பொருள், பருப்பொருள் என்ற அர்த்தம். புரியுதுங்களா? இப்ப இந்த நம்மளுடைய உடம்பு வந்து ஸ்தூல உடம்பு, இதுக்கு தான் தனு என்று ஒரு பேரும் இருக்கிறது. அப்ப இங்க ஸ்தூல தனு போகம், இந்த பரு உடலையும் உற்பத்தி செய்வதும், இந்த பரு உடல் மூலியமாக நாம் அனுபவிக்கக்கூடிய போகம் என்றால் என்ன? சுக துக்கம் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்களையும் உண்டாக்குவதற்கு ஈஸ்வரனுடைய காக்கும் அவீசனின் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாத்தையும் ஆட்டி படைக்கின்ற, அனைத்தையும் படைத்து காத்து அழித்து அனைத்துக்கும் காரணமாக யார் இருக்கிறாரோ அந்த ஈஸ்வரனுடைய கருணையினால் நமக்கு இந்த ஸ்தூல சரீரங்கள் கொடுக்கப்படுகிறது. நாங்க கேட்கவே இல்லையே, எதுக்கு நீங்க சூட்சம சரீரம் ஸ்தூல சரீரம் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க கேட்கிறீங்களோ கேட்கலையோ, ஒரு குழந்தை ஆழ்ந்து தூங்கிட்டே இருக்குன்னு நினைச்சுங்களேன், நாம் என்ன பண்ணுவாங்க அந்த தாய், என்ன இவன் என்ன காலையில இருந்து நைட்டு, நைட்ல இருந்து பகல், பகல் 2 நாளா தூங்கிட்டு இருக்கான், அவன் எந்திரிக்கவே மாட்டானே என்னன்னு சொல்லிட்டு போனது போதும் தூங்குனதை அவனை எழுப்பி விடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். கரெக்டா இல்லையா? அப்ப எழுப்பிட்டாலும் அவன் எந்திரிக்க மாட்டான், படுத்தே கிடப்பான். அந்த சின்ன பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா படுத்தே கிடப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவான், சூடா ஒரு காஃபியோ ஒரு பூஸ்டோ இல்ல ஏதோ ஒண்ணு அவனுக்கு பிடிச்சதை கொண்டு வந்து பக்கத்துல வச்சுட்டு, இது ரெடி ஆயிடுச்சு, காலைல டைம் ஆயிடுச்சு, எந்திரி எந்திரி, பூஸ்ட் ஆறி போயிடும் ஆறி போயிடும், எந்திரி குடி அப்படிம்போம். ஏன்னா பூஸ்ட காரணம் காட்டி அவனை எழுப்பி விட வேண்டியதா இருக்குது, இல்ல வேற ஏதோ ஒண்ணு காரணம் காட்டி அவனை எழுப்ப வேண்டியதா இருக்கு. இல்லாட்டி அவன் விட்டா சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணுவான், தூங்குவான். அப்ப அவனுக்கு ஒரு ஆசையை காட்டி அதுல இருந்து என்ன பண்ணணும், வெளியே எடுக்க வேண்டியதா இருக்கு. இல்லாட்டி அவன் வருஷம் ஃபுல்லா தூங்கிட்டே இருப்பான். அதுபோல இந்த ஈஸ்வரன் என்ன பண்றாருன்னா, இந்த ஜீவன் வந்து அஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய இந்த அவித்தியால ரொம்ப ஆழமா கிடக்கிறதுனால அவன் விட்ட காலத்துக்கும் அப்படியே கிடப்பான். அவன் வந்து அதுல இருந்து தன்னுடைய உண்மை சொரூபத்தை உணர மாட்டாங்கிற அவருடைய கருணையினால அவனுக்கு ஒரு சூட்சம சரீரத்தை கொடுப்போம், அவனுக்கு ஒரு ஸ்தூல சரீரத்தை கொடுப்போம். இதை வச்சு அவன் எதையாவது ஒண்ணு பண்ணி தன்னுடைய சொரூபத்தை அவன் உணரட்டும் அப்படிங்கிற ஒரு அவருடைய அருப்பெரும் கருணையினால இந்த பிரபஞ்சத்தையும் இந்த சரீரத்தையும் படைக்கிறார். புரியுதா இல்லைங்களா? ஏன் கடவுள் என்னை படைச்சாருன்னு கேட்டீங்கன்னா இதுதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. நான் கேட்கவே இல்லையேன்னா இப்ப தாய்க்கு தெரியும் குழந்தை அது படுத்தே கிடந்தா அதுக்கு அது நல்லதா? கிடையவே கிடையாது. இல்ல, அவன் எந்திரிச்சு அதுக்கு அடுத்த அடுத்த வேலைகளுக்கு அவனுக்கு உண்டான வேலைகளை செஞ்சாதானே அது சரி. படுத்தே கிடக்கிறது அந்த குழந்தைக்கு வேணா பிடிக்கும், ஆனா அது அதுக்கு சரியான விஷயம் கிடையாது. அது போல இந்த ஈஸ்வரன் என்ன பண்றாரு, நம்ம எல்லாம் ஆழமான அஞ்ஞானத்துல இருக்கிறவனை எழுப்பி ஒரு போகத்தை அனுபவி, போ சுகத்தையோ போகத்தையோ எதையோ ஒண்ணு அனுபவி, அதற்கு உனக்கு என்ன தேவை? ஒரு உடம்பு தேவை. அதுக்கு உனக்கு ஸ்தூல உடம்பு தேவை. ஸ்தூல உடம்பு மட்டும் இருந்தா போதுமா? இந்த உடம்ப வச்சு வெளியில விஷயங்கள் இருக்கணும்ல. இப்ப நமக்கு இன்னைக்கு மழை பெய்யுதுன்னா சூடா ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும், ஏதாவது ஒரு காதுக்கு நல்ல ஒரு பாடல் கேட்டா நல்லா இருக்கும், கண்ணுக்கு ஒரு நல்ல காட்சிகள் பார்த்தா நல்லா இருக்கும். அப்ப நம்ம சரீரம் மட்டும் பத்தாது, இந்த சரீரத்தினால் வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களும் தேவைப்படுது. அப்ப வெளியில விஷயங்கள் வேணும்னா அங்க லோகத்தை படைச்சாகணும், புவனங்களை படைச்சாகணும், உலகங்களை படைச்சாகணும். அப்ப வெளியே உலகத்தையும் படைச்சு அதுல விஷயங்களையும் படைச்சு நம்ம சரீரத்தையும் படைச்சு சரீரத்திலையும் நம்ம அதுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இதை எல்லாத்தையும் படைச்சு இந்த ஜீவனை இயக்கும் நிலைக்கு அவர் என்ன பண்றாரு, நம்மளை புஷ் பண்றாரு. அதுதான் இங்க சொல்றாரு, அவ்வீசன் பஞ்சீகரணங்கள் செய்தானே. பஞ்சீகரணம் அப்படிங்கிறது is a process, is ஒரு மெத்தட் ஆஃப் ப்ராசஸ். எப்படி நம்ம வீட்டுல வந்து வீடு கட்டுறோம்னு வச்சுங்களேன், ஒரு அஸ்திவாரம் தோண்டுவோம், அதுல சிமெண்ட் வந்து இவ்வளவு போடணும், மணல் வந்து இத்தனை பாண்டல் போடணும், அதுல வந்து தண்ணி இவ்வளவு ஊத்தணும், ஜல்லி இவ்வளவு போடணும். ஒரு காங்கிரீட்டை நீங்க கிரியேட் பண்ணணும் அப்படின்னாலே அதுல வந்து இத்தனை இத்தனை விகிதத்துல ஒவ்வொன்றையும் நீங்க போட்டீங்கன்னா இது இவ்வளவு ஸ்ட்ரென்த் வரும் நமக்கு தெரிவது போல, இந்த சூட்சும பஞ்சபூதங்களை எந்தெந்த விகிதத்திலே ஒன்றாக நாம் சேர்த்தோம் என்றால் இந்த ஸ்தூலமான இந்த பருப்பொருள் உருவாகும். ஒண்ணுமே இல்லை, நம்ம வந்து தண்ணியில வந்து நீங்க கொஞ்சோண்டு கோதுமை மாவை போட்டீங்கன்னா அது ரொம்ப என்னவா இருக்கும், தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதுவே ஜாஸ்தி போட்டீங்கன்னா அது என்ன ஆயிடும், சாலிட் ஆயிடும். அப்ப மாவு அதிகமா போட்டா தண்ணியில என்ன ஆயிடுது, நம்ம அது வந்து சப்பாத்தியா மாறிடுது. தண்ணி கம்மியா, மாவு கம்மியா இருந்தா தோசைக்கா இந்த மாதிரி ஆயிடும். அப்ப இந்த விகிதம், பவுடர் போடுற விகிதத்திலே என்ன அது மாறுவது போல, இந்த சூட்சும பூதத்துல வந்து எதை எதை எந்த விகிதத்திலே சேர்த்தால் அது ஸ்தூலமான பருவுடலாக பருப்பொருளாக மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவ்வாறு அந்த உற்பத்தி விகிதத்தை நமக்கு இப்ப ஆச்சாரியர் சொல்றார். இவை எல்லாமே ஏற்கனவே நம்ம வந்து பஞ்சீகரணம் என்பது தத்துவபோதத்திலையும் படிச்சிருக்கிறோம். ஆக்சுவலி வேதாந்த நூல்கள் எல்லாத்துலயுமே இந்த பஞ்சீகரணம்ங்கிற டாபிக் வரும். உலக உற்பத்திங்கிற இப்ப நம்ம படிக்கக்கூடிய இந்த சிருஷ்டி கிரமம் ஆல்மோஸ்ட் எல்லா வேதாந்த நூல்களையும் சிமிலரா இருக்கும். சில இடங்கள்ல முன்ன பின்ன வேற, சில உபனிஷத்துக்கள்ல மாறும். ஆனால் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும் நாம தெளிவா, இந்த சிருஷ்டி உற்பத்தி, சரீர உற்பத்தி இதை பத்தி சொல்லக்கூடியது எல்லாம் நூற்றுக்கணக்கான வழிமுறைகளிலே இந்த உற்பத்தியானது சொல்லப்பட்டிருக்கின்றன.
சைவ சித்தாந்தத்திலே வேற மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். 36 தத்துவங்கள், 96 தத்துவங்கள். பிரகதாரண்ய உபனிஷத்துல வேற மாதிரி சொல்லப்பட்டிருக்கும், சாந்தோக்கிய உபனிஷத்துல வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கும், பிரசன்ன உபனிஷத்துல வேற மாதிரி சொல்லியிருக்கும், சாங்கிய பிலாசபி வேற மாதிரி சொல்லியிருக்கும், பதஞ்சலியை வந்து வேற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ ஒவ்வொரு இந்த உற்பத்தி பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு விதமான வழிமுறைகளிலே சிருஷ்டி கிரமம் சொல்லப்படுகிறது. ஆனா அதுல ஒன்றும் பெரிய ஒரு தாற்பயம் கிடையாது. ஏனென்றால் இவை அனைத்தும் செப்பு கற்பனை, இதையெல்லாம் ஒரு ஆரோபம் தான். அதன் பொய்யாக அதன் மேல என்ன பண்ணப்படுது, கல்பிக்கப்படுகிறது. அந்த கல்பனை எப்படி உருவானா என்ன, எப்படியோ உருவாகி இப்படி வந்துருச்சு. இன்னைக்கு நாம இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து தான் அதை லுக்கின் பண்ணணும். சோ அதுக்குதான் சிஸ்டமேட்டிக்கா அவங்க சொல்றாங்க. இப்ப அதற்கான பாடல்களை நாம் பார்ப்போம். நல்லது. ஐந்து பூதமும் 10 ஆக்கி அவை பாது நன்னாங்கு ஆக்கி நந்துதம் பாதி விட்டு நான்கொடு நான்காம் கூட்ட வந்தன தூளபூதம் மகாபூதம் இவற்றின் நின்றும் தத்தன நான்காம் தூள தனு அண்ட புவன போகம். ஐந்து பூதமும் 10 ஆக்கி அவை பாது நன்னாங்கு ஆக்கி நந்துதம் பாதி விட்டு நான்கொடு நான்காம் கூட்ட வந்தன தூளபூதம் மகாபூதம் இவற்றின் நின்றும் தத்தன நான்காம் தூள தனு அண்ட புவன போகம். இவைதான் 5 தன்மாத்திரைகளாக இருந்து அதிலிருந்து சூட்சும பூதங்கள் உருவாகின்றன. இப்ப இந்த தமோ குணத்துல இவ என்ன பண்றாருன்னா, இந்த 5 சூட்சும பஞ்சபூதங்களையும் ஐந்து ஐந்தாக சரிபாதியாக பிரிக்க வேண்டும். இப்ப 100% இருக்குன்னு வச்சுங்களேன், 100% இருக்கக்கூடிய ஒரு முழுவாக இருக்கக்கூடிய ஒன்றை சரிபாதியாக பிரிக்க வேண்டும். அப்ப அதுதான் 5 பூதமும் 10 ஆக்கி ஒவ்வொன்றையும் ரெண்டா கட் பண்ணு, இல்ல ரெண்டா பிரிச்சிரு, 50-50 பிரித்து விடு அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அவை பாதி நன்னாங்கு ஆக்கி அப்படின்னு அப்படி பிரிக்கப்பட்ட ஒரு பாதியை 4 பகுதியாக பிரி. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு பஞ்சபூதத்தை சரிபாதியாக பிரித்து அதில் பிரிக்கப்பட்ட ஒரு பாதியில் 4 பகுதியாக பிரிப்பது 1/8 அப்படிங்கிற ரேஷியோல அது வரும். ஃபர்ஸ்ட் 1/2 ரேஷியோல கட் பண்ணிட்டு அதுல 1 பார்ட் எடுத்து திருப்பி என்னது 1/4 போட்டா டோட்டலா அது 1/8 ரேஷியோ வரும். அதுபோல ஆகாயத்தை ஒரு பாதியை 4 பாகங்களாகவும், காற்றை ஒரு பாகத்தை 4 பாகங்களாகவும், நெருப்பை ஒரு பாகத்தை 4 பாகங்களாகவும், அதே போல நீரை ஒரு பாகத்தை 4 பாகங்களாகவும், நிலத்தையும் ஒரு பாகத்தை 4 பாகங்களாகவும்.
இவை எல்லாத்தையும் பிரித்து இந்த 4 நாள் வந்துருச்சுல ஒன் பார்ட், அந்த நாளையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பஞ்சபூதத்துல இருந்து ஒவ்வொன்றை எடுத்து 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 ஒவ்வொரு சூட்சம பூதத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியை எடுத்து என்ன பண்றது, இன்னொரு பக்கம் 50% இருக்கிறது அல்லவா ஆகாயத்துல, அதனோடு சேர்த்து விடுவது. உங்களுக்கு ஒரு பிக்சர் காட்டுறேன், அந்த பிக்சர் காட்டினா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஏன்னா வார்த்தைகளை சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு புரியலன்னா இந்த பிக்சர் காட்டுறேன், அதுல நீங்க பார்த்து அதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன், அப்போ உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுல ஒவ்வொரு கலர்ல ஒவ்வொன்றும் கொடுத்துருக்கோம். இப்ப ஸ்பேஸுக்கான ஒரு கலரும், ஏருக்கான ஒரு கலரும், ஃபயருக்கான ஒரு கலரும், வாட்டருக்கு, எர்த்துக்குன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் இருக்குது. இப்ப ஒரு முழு வட்டமா இருக்கிறது ஒரு பஞ்சபூதம், ஒரு சூட்சம பஞ்சபூதம் எடுத்துக்கொண்டோம். அதை சரிபாதியாக வெட்டி அதுல வந்து நான்காக பிரித்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களோட ஒவ்வொரு பகுதியோட சேர்த்து விடுவது. இப்ப நம்ம பார்க்கின்ற இந்த ஆகாயம் என்பது முழுமையான ஒரு 100% ஆகாய தன்மாத்திரையிலிருந்து உருவான ஆகாயமா என்றால் கிடையாது. நாம் அனுபவிக்கிற நம்ம உடலால் நம் தொட்டு நம்ம ஸ்பரிசமாக நமக்குள்ள உடம்புல பட்டு ஃபீல் பண்றோம்ல ஒரு காற்று, இந்த காற்று முழுமையான சூட்சம தன்மாத்திரையாக இருக்கக்கூடிய அந்த காற்றிலிருந்து உருவானதா என்றால் கிடையாது. இந்த ஸ்தூலமாக நாம் பார்க்கக்கூடிய நெருப்பா இருக்கட்டும், நீரா இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், அவை அனைத்திலும் மற்ற பஞ்சபூதங்களுடைய தன்மைகளும் சேர்ந்திருக்கின்றன. அதுதான் எந்த விகிதத்திலே சேர்ந்திருக்கிறது என்று நாம் இங்கு சொல்லுகின்றோம். ஒரு 100% இருக்குன்னா 50% கட் பண்றோம், அதுலயும் நாலா பிரிச்சோம்னா 12.5 வரும். அப்ப ஒவ்வொரு பஞ்சபூதத்துல இருந்து 12.5 12.5 12.4 பஞ்சபூதத்துல எடுத்து இன்னொரு இருக்க அஞ்சாவது பஞ்சபூதத்துல சேர்க்கும் பொழுது அது 100% ஆயிடுது. 50 + 12.5 12.5 12.5 12.5 100% ஆயிடுது. நம்ம ரொம்ப டீட்டெயிலா இதுல பார்த்துருக்குறோம் நாம, இருந்தாலும் புதுசா இதுல கிளாஸ்ல நிறைய பேர் இருக்கிறதுனால எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணுங்கிறதுனால இப்ப நான் சொல்றேன். 5 பூதங்களில் ஒவ்வொன்றையும் சமமாக இரண்டு இரண்டு பகுதியாக ஆக்க வேண்டும். இன்னும் உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. 5 பேர் ஆபீஸ்க்கு வராங்க, மத்தியானம் சாப்பிட போறாங்க. 5 பேர் 5 பேர் வீட்டுல இருந்து ஒவ்வொரு விதமான சாதத்தை எடுத்துட்டு வராங்க. ஒருத்தர் வந்து சாம்பார் சாதம், ஒருத்தர் வந்து தக்காளி சாதம், ஒருத்தர் வந்து லெமன் சாதம், ஒருத்தர் தேங்காய் சாதம், ஒருத்தர் தயிர் சாதம். இவங்க ஒவ்வொரு பாக்ஸ் டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு வந்து அந்த டிஃபன் பாக்ஸ்ல சேம் சிமிலரா இருக்க டிஃபன் பாக்ஸ்ல பாதி பாதியை எடுத்து அந்த பாதியில மிச்சம் இருக்க 4 பேருக்கும் சரி விகிதமா பிரித்து கொடுக்கிறார்கள். அது போல மத்த நபர் அவர் கொண்டு வந்த சாப்பாட்டை வந்து சரிபகமா பிரிச்சு கொடுக்கிறார். அப்ப பார்த்தோம்னா உதாரணத்துக்கு இந்த ஒரு தயிர் சாதம் கொண்டு வந்த நபர் தன்னுடைய தயிர் சாதத்தை பாதியாக எடுத்து மற்ற 4 சாதம் வைத்திருக்க நபர்களுக்கு சரி விகிதத்துல பிரித்து கொடுக்கிறார். இவரிடம் எவ்வளவு இருக்கும்? கொண்டு வந்ததுல பாதி தான் இருக்கும். இவர் என்ன பண்ணிடுறாருன்னா மற்ற 4 பேரும் கொண்டு வந்த தக்காளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், சாம்பார் சாதத்துல இருந்து சரி விகிதத்துல அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட் 12.5% ஈவனா வாங்கி சேர்க்கும் பொழுது இவர்கிட்ட மொத்தத்துல 5 சாதம் இருக்கும். 5 சாதத்துல ஒரு சாதம் 50% இருக்கும். மற்ற சாதம்லாம் என்னது 12.5% கம்பைண்டா இருக்கும். இப்படி சேர்ந்த ஒரு சேர்க்கையான விஷயங்கள் இருந்தால் எப்படி இருப்போமோ அது போலதான் இந்த ஸ்தூல பஞ்சபூதங்களாக நாம் பார்க்கக்கூடிய இந்த நிலம், நம்மளுடைய உடல், நாம் பார்க்கின்ற நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இவை அனைத்தும் சூட்சம பஞ்சபூதங்களிலிருந்து ஸ்தூலமாக இந்த ஒரு பர்சன்டேஜ் விகிதத்திலே சேர்ந்து உருவாகி இருக்கின்றன. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதை தான் இங்க சொல்றாரு. நந்து தம் பாதி விட்டு நான்கொடு நான்காம் கூட்ட வந்தன தூளபூதம். இதெல்லாம் இந்த ப்ராசஸ் படி, பஞ்சீகரணம் என்ற இந்த ப்ராசஸ் படி பண்ணிட்டு என்ன வருதுன்னா இந்த ஸ்தூல பூதம் வருது. அதுதான் மகாபூதம் என்று சொல்லப்படுகிறது. இவற்றின் நின்றும் தந்தன நான்காம் தூள தனு அண்ட புவன போகம் உற்பத்தி ஆகின்றது. தூள அப்படின்னா பரு, நம்ம பார்க்கின்ற கிராஸ் பாடி. தனுனா உடல், நம்மளுடைய உடல் ஆனது இதுல இருந்து தான் உற்பத்தி ஆகுது, ஸ்தூலத்துல இருந்து தான். அண்ட அப்படின்னா லோகங்கள், மேலேழு லோகங்கள் கீழேழு லோகங்கள் இருக்குல்லவா, உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மேலேழு லோகங்கள் கீழேழு லோகங்கள். நாம இருக்கிறது என்ன லோகம்? பூலோகம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், மேல 7 லோகம் இருக்குது, கீழே 7 லோகம் இருக்கிறது. அது நம்ம வந்து சத்தியலோகம், தபோலோகம், ஜனலோகம், மகரலோகம், ஸ்வர்கலோகம், புவர்லோகம், பூலோகம், கீழே 7 லோகங்கள் இருக்குது. அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாதாள, இது போல மேலே 7 லோகங்கள் கீழே 7 லோகங்கள் இருக்கு. இந்த 7 7 லோகங்களுமே இந்த ஸ்தூலத்திலிருந்து தான் உற்பத்தி ஆகி இருக்கின்றது. அததான் சொல்றாரு, தனு அண்ட புவனங்கள். புவனம் என்றால் இந்த ஒவ்வொரு லோகத்திலையும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அர்த்தம். இப்ப நம்ம வந்து ஒன்னு டேஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு வெளியே அதுக்கான பொருள் இருக்கணும்ல. லோகம் இருக்கு, இந்த உலகத்தை பஞ்சபூதத்துல படைச்சிட்டாரு, அதுல விஷயமும் இருக்கணும். நமக்கு அதோட இன்டராக்ட் பண்ணக்கூடிய விஷயம் இருக்கு. கல்லு மண்ணை நம்மளால திங்க முடியுமா? அதுல ஒரு விஷயம் இருக்கு, அதை நம்மளால வந்து என்ன பண்ண முடியாது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கோத்ரூ பண்ண முடியாது. அப்ப அது நமக்கு விஷயங்கள் வேணும். அதை தான் புவனங்கள் என்று சொல்லப்படுது. போகம் என்றால் என்னன்னா, இந்த விஷயங்களோடு நாம் சேரும் போது நாம் அனுபவிக்கின்ற சுக துக்கங்கள். புரியுதா இல்லைங்களா? அப்ப வந்து ஸ்தூலமான உடலையும் உலகங்களையும் அதுல இருக்கக்கூடிய விஷயங்களையும் அதுல அனுபவிக்கக்கூடிய போகங்களையும் படைக்கிறார். இவை அனைத்துமே என்னது? ஸ்தூல பஞ்சபூதத்திலிருந்து உருவாகுகின்றன அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இது பஞ்சீகரண மெத்தட்ல இது உருவாகுது. சோ அதை பாகத்தை மற்ற நான்கு பூதங்களிலும் அரைப்பகுதியுடன் நான்கு பகுதிகளையும் சேர்க்கவே ஸ்தூல பூதங்கள் உண்டாகும். ஸ்தூல பூதங்களான இவைகளில் இருந்து பேரண்டமும் புவனங்களும் ஜீவர்களின் அனுபவத்திற்காக உரிய அன்னம் முதலானவைகள் உருவாகின்றன. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஆச்சாரியர் விளக்கக்கூடிய ஆச்சாரியர் இதுல உற்பத்தி ஆகக்கூடிய ஜீவர்களை பத்தி சொல்றார். அதாவது எந்த விதமான பிறப்புகள் நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து இந்த உடல் எடுக்கிறோம்ல, எந்த விதமான நம்ம உடலை எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான்கு விதமாக சொல்லப்படுகிறது. சராயுஜம், அண்டஜம், ஸ்வேதஜம், உற்பீஜம் அப்படின்னு நாலு விதமான உடல்கள், நாலு விதமாகத்தான் நம்ம உடம்பை எடுக்க முடியும். அதுல வந்து கருவில தாயின் நம்ம கருவிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு சரீரம், முட்டையிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு சரீரம், வேர்வையிலிருந்து அல்லது கழிவிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு சரீரம், அதே போல மண்ணை பிளந்து கொண்டு வெளியே வரக்கூடியது ஒரு வகையான பிறப்பு. சோ நான்கு வகையாகத்தான் இந்த சரீரங்கள் உற்பத்தி ஆகின்றன. அதை தான் நம்ம என்ன சொல்றோம், சராயுஜம் அப்படிங்கிறது வந்து கருவிலிருந்து பிறக்கக்கூடியது. விலங்குகள், பல விலங்குகள் வந்து மனிதர்கள் இவங்கெல்லாம் எப்படி வராங்கன்னா கருவிலிருந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துக்கு கழித்து நாம் என்ன அது வெளியே வருகிறோம். இது ஒரு வகையான ஸ்தூல சரீரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முறை. அதே போல அண்டஜம் அப்படின்னா முட்டையிலிருந்து பிறப்பது. இப்ப புறா, மற்ற குருவிகள், பல விஷயங்கள், ஆமைகள், பல விஷயங்கள், மீன் எல்லாமே முட்டையின் மூலியமாக குஞ்சு பொரிக்கின்றது. அது நம்ம எல்லாரும் தெரிஞ்சதான். சோ அந்த விதத்திலே ஸ்தூல சரீரத்து உற்பத்தி நடக்கின்றன. வியர்வையிலிருந்து பிறப்பன. வியர்வையிலிருந்து நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம தலையில ஒரு டேண்ட்ரஃபா இருக்கட்டும் அல்லது பேனா இருக்கட்டும், இல்ல நிறைய இந்த பாக்டீரியாஸ்லாம் அதுல இருந்து என்ன ஆகும், ஃபார்ம் ஆகும். நிறைய ஃபங்கஸ் இதெல்லாம் வந்து இதுல இருந்து உருவாகும். ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரியாக பிறப்பக்கூடியதுக்கு ஸ்வேதஜம். அதே போல வேர் முதலியவற்றிலிருந்து தோன்றுவன. நம்ம மண்ணுக்கு அடியில இருந்து நிறைய தோன்றுது இல்ல, நிறைய செடி கொடி மரங்கள் மண்ணுக்கு அடியில இருக்கக்கூடிய விஷயங்கள், இவை எல்லாம் வந்து உற்பீஜம், மண்ணை பிளந்து கொண்டு உற்பத்தி ஆகக்கூடியதுக்கு உற்பீஜம். இந்த வகையாக நான்கு வகையாக பிறப்பாகிய ஸ்தூல சரீரங்கள் ஈஸ்வரனால் படைக்கப்படுகின்றன. புரியுதா இல்லைங்களா? இப்ப இதுலயே பார்த்தோம்னு நினைச்சீங்களேன், இதை வந்து இன்னமும் வந்து தெளிவா இன்னமும் பார்த்தோம்னா இதுல ஊர்வன பரப்பன அப்படின்லாம் இருக்குது. அதாவது தேவர்களுக்கும் இந்த சரீரம் இப்படித்தான் இருக்கு. மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், ஊர்வன, நீரில் வாழ்வன, தாவரங்கள், இந்த மாதிரி 7 வகையான பிறப்புகள் இருக்குது.
இப்ப நம்ம சொர்க்கலோகம் போறோம் அப்படின்னா சொர்க்கலோகத்துல எந்த விதமான காம்பினேஷன்ல நமக்கு பாடி கிடைச்சா அங்க நாம இருக்கக்கூடிய போகங்களை அனுபவிக்க முடியுமோ அங்க அதற்கான சரீரங்கள் கிடைக்கும். இதே நீங்க நரகலோகம் போனீங்கன்னா இந்த பாடி வராது நமக்கு. அங்க எந்த மாதிரியான சரீரம் நமக்கு அங்க போனா, இப்ப நம்ம ஒரு டாக்டருக்கு போனா ஆபரேஷன் தியேட்டர் போனா அங்க வேற ஒரு கோட் மாட்டிக்கிறாருல்ல, உள்ள போனவொன்னா அவங்க ஒரு என்ன பண்ணிடுறாங்க, கோட் மாட்டிக்கிறாங்க. அந்த இடத்துல அதுதான் அவங்களுக்கு ட்ரெஸ். இதே ஒரு மெக்கானிக் வந்து அவன் வேலைக்கு போனான்னா அந்த இடத்துல என்ன பண்ணிடுறான். அதுபோல நாம் ஒவ்வொரு லோகங்களுக்கும் செல்லும் பொழுது நம்மளுடைய சூட்சம சரீரத்துக்கு அந்தந்த இடத்திற்கு ஏற்றாறு போல் நம் சரீரங்கள் மாறுபடும். அதுல சில இந்திரியங்கள் அதிகமா இருக்கலாம், குறைவா இருக்கலாம், இல்லது இந்திரியங்கள் நன்றாக வேலை செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பத்தி நாம இப்ப ஆழமா டீப்பா நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்படி எல்லாம் இருக்குதுன்னு மட்டும் நாம் என்ன பண்ணிக்கிட்டா போதும், தெரிந்து கொண்டால் போதும். நல்லது.